ரொம்ப அநியாயம், என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அநியாயம் பண்றீங்க.
ஒன்னும் அநியாயம் இல்லை. என்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போடுறாங்க.
ரொம்ப அநியாயம்.
நீங்க அந்த மாதிரி பர்மிஷன் வாங்கிட்டு போங்க.
இல்லண்ணே,
மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு வழங்க வந்த தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளை தடுத்து நிறுத்திய அதிகாரிகள். தலைவர் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே தமிழக வெற்றி கழக தோழர்கள் தொடர்ந்து மக்கள் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். சேதமடைந்த சாலைகளை சீரமைத்தல், குளங்களை தூர்வாருதல், வீடில்லா ஏழை முதியவர்களுக்கு இலவச வீடு வழங்குதல், இலவச விருந்தகம், குழந்தைகளுக்கு பால் முட்டை வழங்குதல் என தொடர்ந்து மக்கள் பணிகளை செய்து நன்மதிப்பை பெற்று வருகின்றனர். அந்த வகையில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு வழங்க வந்த தமிழக வெற்றி கழக தோழர்களை தடுத்து திருப்பி அனுப்பியுள்ளனர் அதிகாரிகள்.
கிளம்பு, கிளம்பு, போ. சொன்ன கேளு. இப்ப நான் சொன்ன கேட்கல.
தமிழகத்தில் தற்போது பரவலாக மழையானது பெய்து வருகிறது. சில இடங்களில் மழையால் குடியிருப்பு பகுதிகளில் தண்ணீர் நிரம்பி மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சென்னை சேப்பாக்கம் தொகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மதிய உணவு வழங்க வந்த தமிழக வெற்றி கழக தோழர்களை ஆளுங்கட்சியின் தூண்டுதலின் பேரில் அதிகாரிகள் தடுத்து நிறுத்தியுள்ளனர். அப்போது அவர்களிடம் ஏன் தடுத்து நிறுத்துகிறீர்கள் என தோழர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அதிகாரிகள் உரிய அனுமதி வாங்கிக் கொண்டு மக்களுக்கு உணவு வழங்குங்கள் என தமிழக வெற்றி கழக தோழர்களை வலுக்கட்டாயமாக திருப்பி அனுப்பியுள்ளனர். திராவிட மாடல் ஆட்சியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு வழங்க கூட அனுமதி வாங்க வேண்டுமா என பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.